ஹாய்.
ஒரு சின்ன கிராமத்தில் ராமுன்னு ஒருத்தர் இருந்தார். அந்த கிராம மக்கள் எல்லாரையும் இவரோட குடும்பமாக இவர் நினைப்பார். எல்லாரையும் நம்புவார். இவர் மளிகை கடை வச்சிருக்காரு. மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போனால் கஸ்டமர்ஸ் யாரானா வந்து வெயிட் பண்ணின்னு இருப்பாங்கன்னு இவர் கடையும் மூட மாட்டார். மத்தியான சாப்பாட்டுக்கு போகும்போது யாரையாச்சும் கடையை பார்த்துக்க சொல்லுவார்.
ராமலிங்கம், நான் மத்தியானம் சாப்பாட்டுக்கு போயிட்டு வரேன். கொஞ்ச நேரம் கடையை பாத்துக்கிறியா? நீ போயிட்டு பொறுமையா வா ராமு, நான் கடையை பாத்துக்கிறேன். ஒன்றும் அவசரம் இல்லை, நிதானமா போயிட்டு சாப்பிட்டுட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
அவரும் கடையை பார்த்துக்கணும் சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு வீட்டுக்கு போனார். இவரும் கஸ்டமர் கேட்குறதெல்லாம் கொடுத்து கடையையும் பார்த்துக்கின்னு இருந்தார். இவர் பேர் கண்ணன். இவர் பெரிய திருடன். ஆனால் அவங்க வீட்டில் வேலைக்கு போயின்னு இருக்கான்னு போய் சொல்லி சமாளித்து வச்சிருக்காரு. இவர் ஊரில் திருடுனா மாட்டிக்குவார், அம்மாவுக்கு தெரிஞ்சிடும்னு பக்கத்து ஊரில் போய் திருடுவார்.
கண்ணா, உன் கம்பெனியில் சம்பளம் ஏற்றுறேன்னு 3 மாதத்துக்கு முன்னாடியே சொன்னியே, இன்னுமாப்பா ஏற்றலை? என்னதான் ஆச்சு?
நானும் அதை கேட்டுன்னு இருக்கேன், இன்னும் ஏற்றவே இல்லை. இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணி பார்க்குறேன். ஏற்றலைன்னா நான் கம்பெனி விட்டு வேற கம்பெனிக்கு போயிடுறேன். கடையில யாரையாச்சும் விட்டு சாப்பிட்றதுக்கு போகலான்னு பார்த்தா யாரும் வரலையே. அதோ அங்கே ஒருத்தன் வரான். ஏன்ப்பா எங்க கொஞ்சம் வா. நான் வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்ப்பா, கொஞ்ச நேரம் கடையை பார்த்துக்கோ, நான் சீக்கிரமா போயிட்டு வந்துடுறேன். யாரும் வரல, நீ தெரியாத முகமா வேற இருக்க. ஐயோ, அதுல என்னென்ன இருக்கு, நீங்க போய் சாப்பிட்டு வாங்க, நான் கடையை பத்திரமா பார்த்துக்கிறேன். பொறுமையா சாப்பிட்டு வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
கண்ணன் ஒரு திருடன் தெரியாமல் இவரும் அவரை கடையில் விட்டுட்டு போனார். ஆனால் கண்ணன் வர கஸ்டமருக்கெல்லாம் கரெக்டாக கொடுத்துன்னு இருந்தார்.
வேற என்னக்கா வேணும்? ஜூஸ் மட்டும் போதுமா? இந்த ஜூஸோட விலை 30 ரூபாய்க்கா. வெளியே வாங்க இந்த கடைக்கு.
அப்போ கண்ணனோட ஃப்ரெண்டு வந்தான். அவனும் பெரிய திருடன்.
நீ என்னடா பண்ணின்னு இருக்க இந்த கடையில? வேலைக்கு எங்கன்னா சேர்ந்துட்டியா என்ன? வேலைக்கெல்லாம் ஒன்றும் இல்லைடா. இந்த கடையோட ஓனர் சாப்பிட்டு வர்றதுக்கு போயிருக்காரு, கடையை பார்த்துக்கோன்னு சொன்னாரு, அதனால தான் இங்க இருக்கேனா. அப்படியா? இதுதான் சரியான நேரம், நம்ம எல்லாத்தையும் திருட்டுன்னு போயிடலாம்டா. அந்த கல்லாப்பட்டியில காசெல்லாம் இருக்கு பாரு, சாவி கூட போட்டு வைக்க காணோம், அப்படியே வச்சிருக்காரு. பணம் பொருள் எல்லாத்தையும் நம்ம திருடின்னு போயிடலாம், வந்துடுறா. எப்படி இந்த ஐடியா? நீ எதுக்கு சும்மா நின்னுன்னு இருக்க? போய் சீக்கிரம் எடு. இல்ல இல்லடா, நான் எந்த பொருளையும் எடுக்கிற மாதிரி இல்லை இங்க. இந்த கடைக்காரர் எவ்வளோ நம்பிக்கையான ஆளு தெரியுமா? அவர் ஏமாத்த எனக்கு மனசு வரலடா. இதுக்கு முன்னாடி ஒரு அக்கா வந்தாங்க, அந்த அக்கா எல்லாம் சொன்னாங்க, இந்த ஊர் மக்கள் எல்லாரையும் இவரு நம்புறாரு, முகம் தெரியாது என்ன கூட இவரு நம்பி விட்டு போயிருக்காரு. பார்த்தல அந்த கல்லாப்பட்டிய கூட பூட்ட காணோம், அவ்வளோ நம்பிக்கையா இருக்காரு இந்த ஆளு. எனக்கு இவரை ஏமாத்த கொஞ்சம் கூட மனசே வரல.
உன்னை மாதிரி ஆளுங்க கூடலாம் இருந்தா நான் திருட மட்டும் இல்லை, கொலைகாரனா கூட ஆயிடுவேன். தயவு செய்து என் வாழ்க்கையிலேருந்து போயிடுறப்பா நீ.
இந்த மாதிரியெல்லாம் பேசின்னு இருக்கும்போதே கடைக்காரரும் சாப்பிட்டுட்டு கடைக்கு வந்தார். கூட இருந்த ஃப்ரெண்டும் கடைக்காரரை பார்த்ததும் அந்த இடத்துல இருந்து போயிட்டான்.
வாங்கண்ணா, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்கண்ணா. உங்கள் கடையில் ஏதாவது மிஸ் ஆயிருக்க போகுது. ஏன் தம்பி இப்படியெல்லாம் கேட்குற? நான் இதுவரை எவ்வளோ பேரை விட்டு போயிருக்கேன், ஒருத்தர் கூட இப்படியெல்லாம் கேட்டதில்லை. அவ்வளோ நம்பிக்கையான ஆளு நான் பழகுறவங்க எல்லாம். அது என்னவோ உண்மைதானா. உங்களை மாதிரி ஆளுங்க கூட 2 நிமிஷம் இருந்ததுக்கே என் மனசே மாறிடுச்சு. நான் பெரிய திருடன், உங்க கடையையும் திருடலான்னு வந்தேன். உங்க கூட பேசி பழகுனதுக்கப்புறம் எனக்கு திருடுற எண்ணமே கொஞ்சம் கூட இல்லைண்ணா. எனக்கே கேவலமா இருக்கு திருடனா இருந்ததுக்கு. ஓ, இப்படியெல்லாம் கூட இருக்காங்களா மனுஷங்க? எனக்கு ஒன்றும் தெரியாது தம்பி. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறது. யார் எப்படி என்னன்னு கூட தெரியறதில்ல. நான் பழகுறவங்க எல்லாம் எனக்கு உண்மையா இருக்காங்கன்னு நினச்சி பழகின்னு இருக்கேன். இதுவரையும் அப்படிதான் இருந்திருக்காங்க. நீயும் இதுக்கப்புறம் அப்படி இரு தம்பி. உங்க அம்மாவுக்காவது நீ உண்மையா இருக்கணும். திருடி இன்னொருத்தர் மனசை கஷ்டப்படுத்தாம வாழ்ந்து உங்க அம்மாவுக்கு சந்தோஷத்தை கொடு தம்பி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.